சிவகார்த்தி இடத்தை தாண்டிட்டாருன்னு கூட சொல்லலாம்.
சிவகார்த்திகேயன் காட்டுல சூரிய மாத்த போகுது.
அண்ணன் soori வேற மாதிரி
செம்மையா இருந்துச்சு.
படம் வேற லெவல்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப அருமையா இருக்குண்ணே.
செம்மையா இருக்கு.
ரொம்ப ஃபீலிங்ஸா இருந்தது.
மதுரை பெருமையை கண்ணே soori தான் காப்பாத்துவாரு.
எனக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி எங்க அண்ணன் soori வேற மாதிரி
செம்மையா இருந்துச்சு ப்ரோ. யாராலுமே இந்த மாதிரி நடிக்கவே முடியாது ப்ரோ. மிரட்டி டாப்ல.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. ஃபேமிலியோட எல்லாம் பார்க்கலாம். ஃபேமிலி படம் தான்.
ரொம்ப அருமையா இருக்குண்ணே. நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கு. குடும்பத்தோட எல்லாரும் வந்து பார்க்கலாம். ரொம்ப அருமையா.
ஃபேமிலி எல்லாரும் பாக்குற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு படம். செம்மையா இருக்கு. எல்லாருமே பார்க்கலாம்.
படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப ஃபீலிங்ஸா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப ஓவரா இருந்தது. ஃபர்ஸ்ட் இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே ஃபீலிங்ஸா இருந்தது. சூப்பரா இருந்தது படம். பெஸ்ட். ரொம்ப ரியாலிட்டியா நல்லா இருந்தது. அப்படி ஒரு லைவா இருந்த மாதிரி இருந்தது படம். அவ்வளவு என்டர்டைமா இருந்தது. சூப்பரா இருந்தது. பெஸ்ட்.
சிவகார்த்திகேயனா காட்டுல இவர் சூரிய மாத்த போகுது. இது அவருடைய கெப்பாசிட்டி வேற மாதிரி மாறப்போகுது. soori வந்து சின்ன பிள்ளைல இருந்து என் பக்கத்து ஊருதே, நம்ம கடையில வந்து பால் கொடுப்பாரு வைப்பாரு. ஆனா இன்னைக்கு இந்த படத்தை பார்க்கும்போது சூர்யா இப்படி அப்படின்ற மாதிரி எனக்கு அழுக வந்துருச்சு. அவரை பார்க்கும்போது ரொம்ப நல்லவர், சூப்பர் படம், அருமையான படம், வேற மாதிரி போகுது.
அடுத்து அக்கா தங்கச்சி உறவு, மதுரையின் மண்ணினுடைய பெருமை அனைத்தும் இருக்கு.
அண்ணன் soori அதெல்லாம் இவங்க சொல்ல முடியாது. மதுரை பெருமையை எங்க அண்ணன் soori தான் காப்பாத்துவாரு. அவருக்காக பயல்கள் நாங்க இருக்கோம். படம் தனி சினிமாவில் நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் வேற லெவல். குடும்பத்தோட வந்து கும்மி அடிச்சு போற மாதிரி சூப்பரா எடுத்திருக்காங்க படம். அண்ணன் soori வேற லெவலு. பையன் லட்டு சூப்பர்.
அதாவது குடும்பத்துல மனைவிட்ட எப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சிட்ட எப்படி இருக்கணும், குடும்பத்துல எப்படி இருக்கணும், அது அண்ணன் நல்லா படம் எழுதி கதையை எழுதி நல்லா நடிச்சிருக்காரு. குடும்பத்தோட நல்லா பார்க்கலாம் படம்.
குடும்பத்துல வந்து சில நெருடல்கள் வரும் வைக்கும். அதை பேசி தீர்த்துட்டா குடும்பம் வந்து என்னைக்கும் சந்தோஷமா இருக்கலாம்னு ஒரு குடும்ப கதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப சென்டிமெண்டலா படம் ஒர்க் அவுட் ஆயிருக்குண்ணே. குடும்பங்கள் கொண்டாடுற படமா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்து நல்லா பாருங்க. அதாவது தாய் மாமன்றது வந்து வெறும் வார்த்தையில சொல்ல முடியாது. தகப்பன் ஸ்தானத்துல இருந்து ஒவ்வொரு வீட்லயும் அக்கா தங்கச்சி இவங்களோட கூட பிறந்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் தாய் மாமனோட வேல்யூ என்னன்னு. மதுரையோட சிறப்பை வந்து அண்ணன் திரையில காமிச்சிருக்காங்க. தாய் மாமனோட சிறப்பை வந்து இந்த கதையோட அவர் நடிச்சிருக்காரதை விட வாழ்ந்திருக்காரு. அந்த கதையோடவே வாழ்ந்திருக்காரு. எல்லா தாய் மாமன்களுக்கும் இந்த படம் வந்து நான் சமர்ப்பணமா நினைக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு கட்டத்துக்கு மேல சீட்ல உட்கார முடியல. ரொம்ப எமோஷனலா ரொம்ப வரவங்க பூரா அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் அந்த கண்ணீரோட தான் வெளியே வர்றாங்க. மக்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோட வந்து பார்க்கணும்.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பக்கா ஃபேமிலி மூவி. பக்கா ஃபேமிலி.
அந்த soori அவர்களுக்கும் அந்த
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எமோஷனலா வீக்கா இருக்கவங்க எல்லாம் பார்த்தா அழுதுட்டே தான் இருப்பீங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு படம். ரொம்ப சூப்பரா இருக்கு. கரெக்டா இருக்கு, சூப்பரா நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க, சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. soori சார் வந்து நல்லா பெட்டரா பண்ணிட்டு இருக்காரு. கடைசியா பார்த்த கருடனுக்கு அடுத்து இந்த படம் ஆக்ஷன் பிலிம் இல்லாம தாய்மாமன் சென்டிமெண்ட்டுக்கு வெளுத்துட்டாரு. இது கடைசியா வந்து கடைக்குட்டி சிங்கம் படம் பாத்தீங்களா, கார்த்தி படம். கார்த்தி படத்துக்கு அழுக வச்சதுக்கு மேல அழுக வச்சுட்டாங்க படம். இது soori சாருக்கு ரொம்ப நல்ல டைமிங்கா இருக்கு. மென்மேலும் வந்து இப்ப அதாவது வீட்டுல லேடி, அதை எப்படி சொன்னா உமன்ஸோட ஃபேன்ஸை ரொம்ப சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு எங்க தாய்மாமன் இறந்துட்டாரு. இந்த படத்தை பார்த்து நானே அழுதுட்டேன். ஏன்னா தாய்மாமனோட சென்டிமெண்ட்னா இந்த படத்து மிஞ்சி எதுவும் கிடையாது. நிறைய படம் வந்திருக்கு. சிவகார்த்தி இடத்த தாண்டிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஆனா அவர் வேற லெவல் போயிட்டாரு. இப்ப விஜய்க்கு அடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பப்ளிசிட்டி ஆகும்போது இவர் வந்து ஒரு முக்கியமான இடத்தாரு தமிழ் சினிமால. இன்னொரு முக்கியமான ஒரு வாரத்துல மாசத்துல ஒரு 4 படத்துல ஆக்ட்ரஸ் ஹீரோல soori ஒரு மெயினான இடத்த பிடிச்சிட்டாரு. நான் மதுரைக்காரர் தான். சூரியோட நானும் சினி ஃபீல்ட்ல இருக்கேன். விடுதலை படத்துல நான் ஆக்ஷன் பண்ணிருக்கேன். soori சார்ட்ட பேசியிருக்கேன். நல்லா பண்ணாரு. soori சாருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு.